நான் 10th standard வந்து இன்ஃபேன்ட் ஜீசஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படித்தேன். என்னோட 10th mark வந்து 10th mark வந்து 406 நான் எடுத்தேன்.
சவுண்ட் நல்லா பேசுங்க.
அப்புறம் வந்து 11th and 12th standard வந்து எஸ்எஸ்கேவி பாய்ஸ் ஸ்கூலில் படித்தேன். ஆனால் நான் வந்து 12th வந்து கொஞ்சம் மார்க் எனக்கு டவுன்ஃபால் ஆகிடுச்சு. நான் 1200க்கு வந்து 600 மார்க் தான் எடுத்தேன். ஆனால் எனக்கு எந்த காலேஜ்லேயும் அப்போ சீட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. எங்கேயுமே எனக்கு சீட்டு கிடைக்கல. ஆனால் வந்து காஞ்சி ஸ்ரீ கிருஷ்ணா காலேஜ் மட்டும்தான் எனக்கு வந்து ப்ரிஃபர் எனக்கு சீட்டு கொடுத்து எனக்கு லைஃப்பில் வந்து ஒரு டிகிரி முடிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. ஆனால் நான் 12th mark கம்மியானாலும் காலேஜில் நான் வந்து ஃபஸ்ட்டு வரணும், நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணணுன்றதுக்காக நான் ஒரு முழு மூச்சோட நான் நல்லா படித்தேன். ஒவ்வொரு செமஸ்டர்லேயும் வந்து நான் கிளாஸில் செகண்ட் இல்லை ஃபர்ஸ்ட் மார்க் தான் எடுப்பேன். எந்த ஒரு செமஸ்டர்லேயுமே அரியர் இல்லாமல், எந்த ஒரு செமஸ்டர்லையும் 6 செமஸ்டர்லேயும் அரியர் இல்லாமல் நான் கிளியர் பண்ணேன். அதே மாதிரி டீச்சர்ஸ், ப்ரொஃபஸர்ஸும் காலேஜ் பிரின்சிபல் வந்து எல்லாருமே வந்து எனக்கு கோஆப்ரேட் பண்ணாங்க. நல்லா அவங்க டீச் பண்ண மெத்தட் இது எல்லாமே வந்து ஈஸியாக இது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற அளவுக்கு இருந்தது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் முன்னாடி ஒரு யூனிவர்சிட்டி கொஷின் பேப்பரை கொடுத்து ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து எக்ஸாம் நடக்கும்போது நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க ஸ்டாஃப்லாம்.
இல்லை, கிளாஸ்ல எப்படி பாடம் நடத்தும் போது எப்படி டெய்லி எப்படி டீச் பண்ணாங்க?
கிளாஸ் வந்து டெய்லி பார்த்தீங்கன்னா வந்து எப்படி சொல்றதுன்னா அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ற அளவுக்கு டெஸ்ட் அடிக்கடிக்கு வைப்பாங்க சார். அதே மாதிரி கிளாஸ் நடத்தும் போது வந்து எப்படி சொல்றது, நம்ம கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ற அளவுக்கு ஃப்ரீயா இது பண்ணுவாங்க. அடிக்கடிக்கு செமினார்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த செமினார்ஸ், வைவா இதெல்லாம் கண்டக்ட் பண்றதுனால நாளைக்கு இப்போ நான் இந்த இன்டர்வியூல கிளியர் பண்ணணும், இப்போ நான் இந்த ஜாப்லாம் செலக்ட் ஆயிருக்கேன்னா நாளைக்கு நான் பேசுறதுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த ஸ்டேஜ் ஃபியர்னஸ் போச்சு. அதே மாதிரி நிறைய அவுட் சோர்ஸ்ல இருந்து கூட்டிட்டு வந்து இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிரியேட் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் ட்ரைனிங், கம்ப்யூட்டர் நாலேஜ் ட்ரைனிங் கொடுத்தீங்க. கிட்டத்தட்ட இந்த 3 இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு 10 to 15 programs conduct பண்ணீங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்தாங்க, கம்ப்யூட்டர்ல இருந்து வந்தாங்க, ஒரு கம்பெனில இருந்து வந்தாங்க. இன்னைக்குமே அவங்க எனக்கு வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கான்டாக்ட் உங்க காலேஜ் நேமால அவங்க இன்னைக்குமே என்னை வந்து ஜாபுக்கு கூப்பிடுறாங்க அவங்க அந்த அளவுக்கு. அதே மாதிரி நான் பிகாம்ல வந்து டிஸ்டிங்ஷன்ல தான் கிளியர் பண்ணேன். இந்த காலேஜ்ல அபவ் 80% எடுத்தேன். நெக்ஸ்ட் என்ன ஒரு 1 இயர் வந்து ஆடிட்டர் கிட்ட ஒர்க் பண்ணிட்டு திருப்பியும் வந்து நான் இன்னும் படிக்கணும், ஹையர் எஜுகேஷன்ல வந்து இன்னும் நான் பிஜிலாம் கம்ப்ளீட் பண்ணணுன்றதுக்காக நம்ம கிருஷ்ணா காலேஜ்லேயே வந்து அகைன் அவங்க தான் எனக்கு சீட்டு கொடுத்தாங்க. நான் டிலேவா ஜாயின் பண்ண வந்தேன். மற்ற எந்த காலேஜ்லையும் எனக்கு சீட்டு கொடுக்கல பிஜிக்கும். ஆனால் 2023-20 வந்து எனக்கு பிரின்சிபல் சார் நீங்கள் தான் வந்து சீட்டு வந்து பரவாயில்ல நம்ம காலேஜ் பையன் கொடுத்தீங்க, வித் ஃபீஸ் கன்செஷனும் கொடுத்தீங்க. நல்லா படிக்கிறோம், நல்லா இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டு நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணா ஃபீஸ் கன்செஷன் கொடுத்தீங்க. அதை யூட்டிலைஸ் பண்ணி எம்காம்லேயும் வந்து அந்த பிஜின்ற ஒரு ஃபீல் வராத மாதிரி ப்ராப்பராக டீச் பண்ணி அதே மாதிரி ஸ்டாஃப்லாமும் ஃப்ரெண்ட்லியாக தான் மூவ் பண்ணாங்க. இன்னமும் அட்வான்ஸாக நான் பிகாமோட இன்னமும் எம்காமில் வந்து அந்த டீச்சிங் மெத்தட் வந்து டிஃபர் ஆச்சு. அதை விட அட்வான்ஸாக சொல்லி கொடுத்தாங்க. ஒரு இப்போ எப்படி சொல்றது, சென்னையில் இருக்க காலேஜ் அந்த மாதிரி காலேஜெலாம் விட.
ஏற்கனவே நீ இன்டர்வியூ அட்டன் பண்ண சொன்னீங்க, எந்த இது?
ஏற்கனவே வந்து நான் எல்ஐசியில் ஒரு முறை கிளியர் பண்ணேன் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ல. அப்பவும் வந்து ப்ரிலிமினரி மெயின்ஸ் கிளியர் பண்ணி நான் இன்டர்வியூவில் வந்து செலக்ட் ஆனேன். ஆனால் சம் பர்சனல் ரீசன்னால தான் அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்பயும் எனக்கு வந்து கேரக்டர் சர்டிஃபிகேட் நம்ம பிரின்சிபல் சார் தான் கொடுத்தாரு. எனக்கு இதே மாதிரி ஒரு நாலஞ்சு இன்டர்வியூக்கு வந்து சார் தான் ரெஃபர் பண்ணாரு, எனக்கு கேரக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. இப்பயும் நான் வந்து பேங்க் ஆஃப் பரோடாவில் வந்து செலக்ட் ஆயிருக்கேன் பேங்க்ல. அதுக்கும் சார் தான் எனக்கு வந்து இப்போ ரெஃபர் பண்ணியிருக்காரு. அதனால சாரோட பிளெஸிங்னால எனக்கு இந்த ஜாப் வந்து கிடைக்கணுன்றது வந்து நான் சார் கிட்ட விஷ் பண்ணி கேட்டுக்கிறேன்.
Thank you.
Thank you sir.
உங்கள் பேர் என்ன?
அரவிந்தன் சார்.